திருவிளக்கை ஏற்றி வைக்கும் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. திருவிளக்கை ஏற்றி வைக்கும் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைக்கும் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக.
இது இன்னும் எங்கள் ஃப்ரெண்ட் வீட்டில் வச்ச கொலு ரொம்பவே அழகாக இருந்தது. நான் எங்கேயுமே இவ்வளோ பொம்மைங்க வச்சு கொலு நான் பார்த்ததே இல்லை. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் பார்த்து ரசிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டிருந்தேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பொம்மைங்கெல்லாம் பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஒரு மாதிரி. இந்த தாத்தா பாட்டிக்கிட்ட பல்லாங்குழி செட் வச்சுருக்காங்க. எல்லாமே நேச்சராகவே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதனால தான் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இடமே பத்தலை. அவங்க ரூம் ரூமாக இந்த இடத்துலையெல்லாம் பாருங்களேன். இந்த திருப்பதி திருமலை கோயில் இது போட்டிருக்காங்க. நீங்களும் பார்த்து ரசிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ பொறுமையாக செஞ்சுருக்காங்க. கதை நேரம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எழுதி அந்தந்த இடத்துல பேட்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பாட்டி வடை சுடுறதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவ்வளோ ரசனையோடு ரசிக்கிற மாதிரி இருக்குது. இது பாருங்களேன், ப்ளே கிரவுண்ட் மாதிரி வச்சு பிளேயர்ஸ் எல்லாம் நடுவில் நிற்கிறாங்க. இதில் குட்டி குட்டி பொம்மையெல்லாம் எப்படி தான் செட் பண்ணாங்கன்னு தெரியல. ஏதோ டீ ஸ்டால் மாதிரி போட்டு எக்ஸிபிஷன் மாதிரி இருக்குது. ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த கொலு டைம் வந்தாலே பார்க்க கண்ணு பத்தாது போல் இருக்குது. அவ்வளோ அழகு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.